காலைதோறும் புதியவை. நாம் அவர் மந்தையின் ஆடுகள். பிப்ரவரி பதினான்கு. மேய்ப்பனைப் போல தமது மந்தையை மேய்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து. ஏசாயா நாற்பது பதினொன்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கான நல்ல மேய்ப்பராகவும் நாம் அவரின் ஆடுகளாகவும் சித்தரிக்கப்பட்டுள்ளது. ஒரு நல்ல மேய்ப்பன் என்பது எல்லாவற்றிற்கும் அது போதுமானது. உணவு சார்ந்த எதற்கும் அவரே போதுமானவர். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். சங்கீதம் இருபத்தி மூன்று இரண்டு. இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தின் மைய கருத்து, ஆண்டவர் எனக்கு போதுமானவர். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளை பசுமையான புல்லில் மேய விடுகிறான். பசுமையான புல் என்பதற்கு புதிதாய் முளைத்த புல், இளம் புல் என்று அர்த்தம். உண்பதற்கு சுவையாகவும் மெல்லுவதற்கு எளிதாகவும் இருக்கக்கூடியது. அமர்ந்த தண்ணீர் என்பது ஆறு, குளம், ஓடை, கிணறு என்று விளங்கிக் கொள்ளலாம். சீறி பாயும் தண்ணீர் குடிக்க உதவாது. தேவனின் அளவிடா முடியாத கிருபையை குறிக்கிறது. நாம் பாவிகளாக இருக்கையில் தேவன் நமக்காக மரித்தது அவர் கிருபை எவ்வளவு பெரியது என்பதை விளங்கிக் கொள்ளலாம். கடுமையான பாதைகளை கடப்பதற்கு அவருடைய கிருபை நமக்கு மிகவும் தேவை. அனுதின சவால்களை சந்திக்க அவருடைய கிருபை மிக மிக அவசியம். பசுமையான புல்வெளியும் அமர்ந்த தண்ணீரும் ஆடுகளுக்கு எவ்வளவு நன்மை தருமோ அதுபோல தேவனுடைய இந்த உலக வாழ்க்கையை கடப்பதற்கு அவ்வளவு பயனுள்ளது. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாயிருக்கிறது. சங்கீதம் பத்தொன்பது ஏழு. ஒரு நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளை எப்போதும் புத்துணர்ச்சியோடு வைக்கிறான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம் பிள்ளைகளுக்கு சத்திய வசனங்கள் மூலம் எப்போதும் புத்துணர்ச்சி கொடுக்கிறார். வசனங்கள் ஜீவ அப்பமாக விளங்குகிறது. அதை புசிக்கும்போது பெலன் கொள்கிறான். பேதைகளை ஞானியாக்குகிறது, குணப்படுத்தும் நல் மருந்தாக விளங்குகிறது. கரடுமுரடான யூதேயா பாதைகளில் கவனமாக நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளை செம்மையான வழிகளில் நடத்துகிறான். காட்டாற்று வெள்ளம் வந்து ஆடுகளை அடித்து செல்லக்கூடும். எனவே துரிதமாக ஆற்றை கடக்க பண்ணுகிறான். தேவனுடைய மந்தையில் இருக்கும் வரை இவ்வகையாக அன்பும் அரவணைப்பும் பாதுகாப்பும் உண்டு. இந்த மந்தையை விட்டு வேறு மந்தைக்கு செல்ல வாய்ப்பு உண்டு. கீழ்ப்படியாத ஆடுகள் தொலைந்து போக வாய்ப்பு உண்டு. கவர்ச்சிகரமான உலக வாழ்க்கை, உல்லாச ஜீவியம், திருப்தியில்லாத வாழ்க்கை ஒரு மனிதனை தேவனிடமிருந்து பிரித்துவிடும். நான் இயேசுவின் மந்தையில் இருப்பது போதுமானது. எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்ளுவார் என்று மன நிறைவான வாழ்க்கை வாழ பழக வேண்டும். ஜெபம். ஒரே மேய்ப்பனும் ஒரே மந்தையுமாய் இருக்க கிருபை அருளும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன்.